இன்னைக்கான முதல் கேள்வி, மனிதர்கள் கண்டுபிடித்த முதல் உலோகம் எது? மனிதர்கள் கண்டுபிடித்த முதல் உலோகம் எது? ஆப்ஷன் ஏ வெள்ளி, ஆப்ஷன் பி இரும்பு, ஆப்ஷன் சி தங்கம், ஆப்ஷன் டி செம்பு. மனிதர்கள் கண்டுபிடித்த முதல் உலோகம் எது? சரியான விடை செம்பு. இரண்டாவது கேள்வி, ஏழைகளின் கற்பக விருட்சம் என்று அழைக்கப்படும் மரம் எது? ஏழைகளின் கற்பக விருட்சம் என்று அழைக்கப்படும் மரம் எது? ஆப்ஷன் ஏ அரச மரம், ஆப்ஷன் பி மாமரம், ஆப்ஷன் சி பனை மரம், ஆப்ஷன் டி பலாமரம். ஏழைகளின் கற்பக விருட்சம் என்று அழைக்கப்படும் மரம் எது? சரியான விடை ஆப்ஷன் சி பனைமரம். மூன்றாவது கேள்வி, உலக தமிழ் செம்மொழி மாநாடு நடைபெற்ற இடம் எது? உலக தமிழ் செம்மொழி மாநாடு நடைபெற்ற இடம் எது? Option A Thanjavur, option B Chennai, option C Madurai, option D Coimbatore. உலக தமிழ் செம்மொழி மாநாடு நடைபெற்ற இடம் எது? சரியான விடை ஆப்ஷன் டி கோயம்புத்தூர். இன்னைக்கான கடைசி கேள்வி என்னன்றத பார்க்கலாம். ஞான பச்சிலை என்று வள்ளலார் கூறும் மூலிகை எது? ஆப்ஷன் ஏ சிங்கவல்லி, ஆப்ஷன் பி வல்லாரை, ஆப்ஷன் சி கீழாநெல்லி, ஆப்ஷன் டி குப்பைமேனி. ஞான பச்சிலை என்று வள்ளலார் கூறும் மூலிகை எது? சரியான பதில் ஆப்ஷன் ஏ சிங்கவல்லி.